Hello friends, welcome to my Deen channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணினீங்கன்னா நம்மளோட எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருங்கைக்கீரை பொடி தாங்க செஞ்சு வச்சுக்க போகிறோம். இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டா நம்மளுக்கு எப்பப்போ தேவையோ அப்பப்போ நம்ம வந்து சூப் வச்சு குடிக்கலாம், சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதாவது உடம்பு வலி, கை கால் வலி, காய்ச்சலாக இருக்கிற டைம்லலாம் ரொம்ப ஒரு மாதிரி உடல் சோர்வாக இருக்குதா, அந்த டைம்லலாம் இது வந்து பொடி வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டு நம்ம சூப் வச்சு குடிக்கலாம். அதுக்கு வந்து முருங்கைக்கீரை நான் வந்து ஒரு ஒரு கட்டை அளவுக்கு எடுத்து நல்லா கழுவிட்டு காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது இலை வந்து பழுப்பாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இது வந்து கொழுந்து இலை, அதாவது இந்த செடியிலே கொழுந்து இலை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கொழுந்து இலை தான் இந்த கலரில் இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து கொஞ்சம் நிழலே காய வச்சுருக்க ஒரு நாலு நாள் போதும், ஒரு ரெண்டு நாள் காஞ்சிரும். இது வந்து லைட்டாக மொறு மொறுப்பு வேணும், அதுக்காக தான். இப்போ வந்து நம்ம பொடி பண்ணுறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு இந்த மாதிரி வாணலி வச்சுக்கோங்க. அகலமான வாணலி வச்சு அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திக்கோங்க. மிளகு நம்மளுக்கு இது காரத்துக்கு வரமிளகாய் எதுவுமே சேர்த்தக்கூடாது, வெறும் மிளகு தான். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்திட்டு அதே அளவு சீரகம் சேர்த்திக்கோங்க. ஏன்னா நம்ம ரசம் வைக்கிறோம் பார்த்திங்களா, முருங்கைக்கீரை ரசம்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அதே சேம் தான். அது கூடவே கல்லுப்பு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எதனால் இந்த கல்லுப்பும் எடுத்திருக்கேன் அப்படின்னா, நம்ம உப்பு உப்பும் வந்து வறுத்து எல்லாத்தையுமே வறுத்து ஆற வச்சு நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப நாள் கெட்டும் போகாது. அதே மாதிரி அந்த உப்பில் வந்து தண்ணித்தன்மை இருக்கும். இந்த மாதிரி வறுத்துட்டு நம்ம செய்யும் போது நல்லா அந்த ட்ரை ஆகி நல்லா நம்மளுக்கு பவுடர் சூப்பராக இருக்கும். அந்த உப்புடைய அந்த தண்ணித்தன்மை வந்து இருக்காது, அதுக்காக தான். இப்போ இதை நல்லா வறுத்துக்கோங்க. மிளகு, சீரகம், உப்பு எல்லாமே சம அளவில் எடுத்திருக்கேன். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுத்துட்டேன். இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் ஆற வச்சுருங்க. ஏன்னா நம்ம இதில் வந்து காரன்றது எதையுமே சேர்க்க போகிறதில்ல, வெறும் மிளகு, சீரகம், உப்பு, டேஸ்ட்டுக்கு உப்பு தகுந்த மாதிரி அவ்வளோ அந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ அதே வாணலி சூடாக இருக்குது, அதில் நான் வந்து கீரையை சேர்த்திக்கிறேன். ஏன்னா காய வச்சேன்னு சொன்னீங்க நீங்கள், அதுக்குள்ளே இப்படி வடை சட்டியில் சேர்த்து வாணலியில் சேர்த்து சூடு பண்ணுறீங்களேன்னு பார்க்குறீங்களா? காஞ்சிருக்குது, இருந்தாலும் மிக்சியில் அரைப்படுற அளவுக்கு அந்த பொறு பொறுப்பு தன்மை இல்லை. அதுக்காக லைட்டாக இப்போ வெயிலில் காய வைக்கக்கூடாது, அதுக்காக இந்த மாதிரி லைட்டாக அடுப்பில் வச்சு அந்த வாணலி சூட்டோட லைட்டாக ஒரு அஞ்சு ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்ட் போல் நல்லா வறுத்து விட்டிங்கன்னா போதும். இந்த பாருங்கள், கையில் அமுத்தி பார்த்திங்கன்னா இந்த பொறு பொறுப்பு வரணும். பொறு பொறு பொறுன்னு கையில் வந்து அமுத்தி இப்போ அமுத்தும் போது நம்மளுக்கு உடையும் கீரை. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு பாருங்கள், இந்த மாதிரி கையிலே நல்லா எல்லாத்தையும் உடச்சி விடுங்க. கீரை பாருங்கள் எந்த அளவுக்கு குவான்டிட்டி நிறையா இருந்தது பார்க்கும்போது. இப்போ பாருங்கள், எல்லாம் உடச்சி தூள் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக தான் நம்மளுக்கு கிடைக்கும். பொடி பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு கிடைக்கும் பொடி.
உங்களுக்கு நிறையா பொடி வேணும்னா நீங்கள் நிறையா வந்து ரெண்டு கட்டு கீரை அளவுக்கு கூட நீங்கள் எடுத்து செஞ்சு வச்சுக்கலாம். இதை நம்ம இப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கும் போது நம்மளுக்கு வந்து ரொம்ப நாள் வரும். அதாவது அவசரத்துக்கு சூப் வைக்கிறதுக்கு முருங்கைக்கீரை தேட வேண்டாம். இந்த மாதிரி முருங்கைக்கீரை பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம்னா டக்குன்னு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு நம்ம குடிக்கலாம். இப்போ இந்த மிளகு சீரகத்தை வந்து வறுத்துருக்கோம். இதை வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். ஏன்னா இது வந்து கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும். இது முருங்கைக்கீரை நல்லா கையிலே உடச்சி விட்டேன். அதுக்காக நீங்கள் ஒரே ஜாரில் கூட சேர்த்திக்கலாம். நான் சின்ன ஜாரில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்திக்க போகிறேன். நைஸாக அரைச்சிட்டு பார்க்கலாங்க. பெரிய ஜாரில் வேணால் கூட நீங்கள் சேர்த்து ஒட்டுக்க அரைச்சிடலாம். நான் வந்து நல்லா ஃபைனாக பொடி வேணுன்றதுனால நல்லா நைஸாக அரைக்கணும், அதுக்காக தான். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். பார்த்தீங்களாவே தெரியும். இதை நீங்கள் ஜலிச்சு கூட வச்சுக்கலாம். நம்ம க்ளீனாக தான் இருக்குது. எந்த பொருளுமே நம்மளுக்கு வந்து க்ளீனாக இருக்கிறதுனால ஜலிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா இது முருங்கைக்கீரை பொறுத்த வரைக்கும் எதுவுமே வேஸ்ட் இல்லை. அதனால் வந்து ஜலிக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம இப்போ எல்லாமே நம்ம க்ளீன் பண்ணது தான் எடுத்து வறுத்துருக்கோம். இந்த மிக்சி ஜார்லேருந்து பாருங்கள், உங்களுக்கு பவுலில் நான் காட்டுறதுக்காக நான் ஒரு பவுலில் சேர்த்திருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஏர் டைட்டான கண்டெய்னரில் நீங்கள் சேர்த்திட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வெளியவே வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. அப்படி இல்லைனாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் கூட வச்சு யூஸ் பண்ணலாம். எப்பப்போ தேவையோ அப்பப்போ யூஸ் பண்ணிக்கலாம் பொடியை வந்து. இப்போ இதை வந்து பாருங்கள், எல்லா கீரையும் சேர்த்துட்டேன். இதையும் நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ இது இந்த கீரையும் அது கூடவே சேர்த்திருங்க. பார்த்தீங்களாவே தெரியும் உங்களுக்கு எந்த நான் ஃபுட் கலரோ எந்த கலரோ எதையுமே சேர்த்தலை. அதனுடைய நேச்சர் கலர் க்ரீன் கலர் சூப்பராக கலர் வந்திருக்குது. பாருங்கள், நான் வந்து வெயிலில் காய வைக்காமல் நிழல்லே காய வச்சதுனால தான் நம்மளுக்கு இந்த கலர் நல்லா சூப்பராக க்ரீன் கலராக கிடச்சிருக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர். அதாவது அதிக நோய் எதிர்ப்பு சக்தி கொண்டது, நிறைய சத்துக்கள், அதாவது உடம்புக்கு நிறைய என்னென்ன தேவை சத்துக்களோ அந்த சத்துக்கள் அடக்கியது தான் முருங்கைக்கீரை. அந்த முருங்கைக்கீரையை இந்த மாதிரி பொடி பண்ணி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் போது நம்மளுக்கு தேவைப்படும் போதெல்லாம் நம்ம வந்து இட்லி பொடியாவோ இல்லை தோசைக்கு மேலே பொடி தோசை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் சூப் வச்சு குடிக்கலாம். ஒரு தக்காளி, ஒரு அஞ்சு வெங்காயம், அஞ்சு பூண்டு பல் எல்லாத்தையும் தட்டி போட்டு ஒரு டம்ளர் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த முருங்கைக்கீரை பொடி சேர்த்திக்கணும். ஏன்னா இதிலே மிளகு சீரகம் எல்லாமே நம்ம சேர்த்திருக்கறனால அதை வந்து உப்பு மட்டும் பார்த்துட்டு சேர்த்திக்கணும். உப்பு லைட்டாக இருக்கும், நீங்கள் பார்த்துட்டு சேர்த்து நல்லா கலந்து விட்டு நல்லா அப்படியே நீங்கள் வந்து சூப்பாக வச்சு குடிக்கலாம். மலச்சிக்கலை போக்கக்கூடியது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோ சூப்பரானது, ஹெல்த்தியான ஒரு முருங்கைக்கீரை பொடி ரெடி பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அப்படின்னு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.